எல்லையை நீ தொட வேண்டும் என்றால் படித்து விடு. சொல்லட்டுமா இந்த சொற்கள் எல்லாம் என்னன்னு நான் சொல்லட்டுமா? நான் போன மாசத்துக்கு முன்னான மாசம் சார், நவம்பர் நாலு, I was in Toronto. திரு இந்த மாதிரி எல்லாம் கூட்டம் இருந்தது, சாப்பிட்டோம், எல்லாத்தையும் பண்ணோம், திரும்பணும். திரும்பும் போது மத்தியானம் லஞ்ச், லஞ்ச் டேபிள்ல குழந்தை. ஏன்னா நமக்கான வார்த்தை எங்க வரும் தெரியாது, கிளாஸ் ரூம்ல தான் வரணும்னு கிடையாது. எனக்கு கிளாஸ் ரூமை விட ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? கிளாஸ் ரூம்ல நடக்கிற நடவடிக்கைகள். கிளாஸ்ல டீச்சர் வராத போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். லீவ் விட்டா கூட அவ்வளவு சந்தோஷம் வராதுங்க. பிடி அவருக்கு கூட அவ்வளோ சந்தோஷம் வராது. இந்த மியூசிக் கிளாஸ்க்கு கூட அவ்வளோ சந்தோஷம் வராது சார். கிளாஸ்க்கு டீச்சர் வராத நேரம் அவ்வளோ சூப்பர் நேரம் அது. மனசு அப்படி பட்டாம்பூச்சியா பறக்கும் பாருங்க. சந்தோஷமா இருக்கிற அந்த டைம்ல ஒரு துரோகி இருப்பாங்க. போய் அந்த டீச்சரை கூட்டு வரோம், பார்த்துருக்கீங்களா? நான் யாரையும் பார்க்க மாட்டேன். நான் நான் சந்தோஷமெல்லாம் அடைய மாட்டேன். அந்த பெண்ணினுடைய நடவடிக்கையை மட்டும் பார்ப்பேன். நாங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்துருக்கும் போது இதுக்கு மட்டும் என்ன கிரகம், அது போய் எதுக்கு கூட்டு வருதுன்னா, நம்ம முப்பத்தி ஒன்பது பேரும் ஜாலியாக இருக்கும்போது அந்த ஒன்று மட்டும் யோசிக்குதுல்ல, டீச்சர் வந்திருக்காங்க, என் யூனிட் நடத்தணும், ஏன் வரல, வந்து நடத்தி முடிக்கணுமே, இல்லைன்னா நான் வகுப்பிலே மாணவியாக இருக்கிறேன் என்கின்ற உணர்வை டீச்சருக்கு கொடுக்கணுங்கிறதுனால எழுந்து போறாள், அவ ஜெயிக்க பிறந்தவ. கை தட்டிக்கிட்டு உட்காந்துட்டு என்ஜாய் பண்றோம்ல, அதுக்கு வரல கிளாஸ்க்கு. கை தட்டி என்ஜாய் பண்றது வேற வேற இடத்துல பண்ணிக்கலாம், கிளாஸ்ல நோ. இந்த டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சா போதுமே, என் பிள்ளை ஜெயிச்சிருமே. நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் டேபிள்ல, எங்க சாப்பாடு டேபிள்ல முன்னால ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். நான் நல்ல நல்ல ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளை, எங்க இருக்கணுமோ அங்க இருங்க. ஏன்னா உயர்ந்த இடங்களில் இருக்கின்ற பொழுது உயர்ந்த மனிதர்கள் உங்களிடத்தில் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு போயிடுவாங்க. தாழ்ந்த இடங்கள்ல இருக்காதீங்க. நான் தாழ்ந்த இடம் என்று சொல்லுவது ஜாதியாலோ பணத்தாலோ குறைந்த இடங்களை சொல்லல, மதத்தாலோ அல்லது நாட்டினாலோ அல்லது வர்ணங்களாலோ அல்லது ஜெண்டர்ல வந்து குறைவான மனநிலை படிச்சிருப்பாங்கல்ல, அதை சொல்லல. நான் ரொம்ப உயர்ந்த நிலை எங்க இருக்குதோ அங்க போயிட்டு அங்க உட்காந்துடணும். அந்த வார்த்தைகள் நமக்கு கிடைச்சிரும். சூடு இருக்கணும் உடம்புல, புத்தி எப்பவுமே ஆன்ல இருக்கணும். சிலது இருக்கும் நம்ம கிளாஸ்லயே இருக்கும், அதுக்கு புளி மூட்டைன்னு பேரு. ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு போறதுக்கே அது அது அதனுடைய பேக்கை இழுக்கிற வழி, அந்த அழகை பாரு.
போகணுமா அப்படி இருக்கும் பாருங்க. நெகட்டிவ் பீப்புளோட உட்காரவே உட்காராத, நீ தள்ளி போயிடு, அதுங்களெல்லாம் தள்ளி போயிடு. ஏய் நான் அங்கே வெளியில போறேன், ஏய் அங்கே கேன்டீன் கேன்டீன் இருக்கா சாருங்க, கேன்டீன்ல ஒரு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வா. ஏன் நீ போயேன், திப்பு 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 திப்புன்னு இறங்க, கொஞ்சம் பாடியை கொஞ்சம் வைப்ரண்டா வையேன். எல்லாம் புளி மூட்டை மாதிரி இப்படி இருக்கிறது, கொசு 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 கொசுன்னு ஏதாவது பேசுறது, என்ஜாய் பண்றதே இல்லை வாழ்க்கையை. பாருங்க, வாழ்க்கையை புரிந்து கொள்வது எப்படி, கல்வி என்பது எவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்றேன் நான். அது வெறும் புத்தகங்களில் இல்லை, அது வாழ்க்கையின் அனுபவங்களில் இருக்கிறது. என் முன்னால உட்கார்ந்த ஒருத்தர், அவர் ஒரு வானவியல் நிபுணர், ஆஸ்ட்ரோனட். அந்த ஆஸ்ட்ரோனட் சொன்ன விஷயத்தை நான் நான் எப்படியோ ரிசீவ் பண்ணிக்கிட்டேன். உனக்கு புரியுதான்னு பாரு. ஏன்னா சில விஷயங்கள் சொன்னாலும் நமக்கு சோ வாட்டுன்ட்டு கடந்து போயிருவீங்க, புரியணும் நமக்கு. அசைந்து அசைந்த அறையை சரி செய்தது மெழுகுவர்த்தி. புரியணும் உனக்கு. அந்த அந்த சின்ன விஷயம் உனக்கு புரிஞ்சிடும். நான் தவிக்கின்ற தவிப்பு உனக்கு புரிய வேண்டும். நமக்கு இந்த படிப்புங்கிறது வேற எதுவும் இல்லை குழந்தைகளை. கவனத்தை முன்னால் இருப்பதை ப்ராசஸ் பண்ணி நீட்டா புரிய வைக்கும், அவ்வளவுதான். அதுக்கு தான் படிக்கிறது, மார்க் வாங்குறதுக்கு இல்லை. என்ன மார்க்கோ வாங்கு, உன் உயரத்தின் எல்லையை தொட்டு அந்த மார்க் வாங்கிடு. அது அறுபத்தஞ்சு இருந்தா கூட பரவாயில்ல, வாங்கிடு. ஏன் தெரியுமா? சிகரம் தொட்டவர்கள் யார் என்றால் யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொட்டவர்கள் இல்லை. தன் உயரத்தின் எல்லையை யார் தொடுகிறார்களோ அவர்கள் தான் சிகரம் தொட்ட மனிதர்கள். கிளம்பி வா, அந்த சிகரத்தை தொடு என்கிறேன் நான். அறுபத்தஞ்சுனா பரவாயில்ல, you are hundred percent என் பார்வையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வா. அந்த ஆஸ்ட்ரானட் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்றேன். அவர் பலகாலம் அந்த வானத்தை பார்த்துட்டே இருந்திருக்கிறார் வெளியே. அதுல அவர் சொன்ன ஒரு விஷயம், அம்மா வானத்தில் திடீர் என்று நடவடிக்கைகள் மாறும். அப்படி மாறுமா? அப்ப என்ன செய்யுமா, சில நட்சத்திர கற்கள் இருக்குல்ல, அது சில பிளாக் ஹோல் மாதிரி இருக்குமா அந்த இடம், அதுக்குள்ள ஜுப்புன்னு போயிடுமா. பிளாக் ஹோல் இருக்கு, எங்க இருக்கு? இப்ப நீயும் நானும் இருக்கிறோம்ல, இந்த இடைவெளி பிளாக் ஹோல். நீ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போற, வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வரல, அந்த பாதை பிளாக் ஹோல். ஒருவேளை இதோ இந்த மொபைலை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறல்ல, உனக்கும் இதற்குமான இடைவெளி பிளாக் ஹோல்.
உன்னை சுப்புன்னு இழுத்துக்கும். அப்படி இழுக்கிற சொற்கள் இருக்கல, அதற்கு அடிபணியாதே. ஹேய், நீ ரொம்ப அழகா இருக்க, thank you so much, கடந்து போ. ஹே, இன்னும் நிக்காத, அங்கே நிக்காத, சிக்கிக்கொள்ளாத, கடந்து போ. இந்த பிளாக் ஹோல் என்ன பண்ணும்? உன்னை ஜுப்புன்னு இழுத்துக்கும் உள்ள. அப்போ அதே வானத்தில் சில நடவடிக்கைகள் வருமாம். அப்படி ஒரு அதிர்வு வந்தா என்ன ஆகும்னா, சில நட்சத்திரங்கள் அப்படியே வந்துட்டு அந்த பிளாக் ஹோல் பக்கத்துல நின்று ஒரு சின்ன அதிர்வை ஏற்படுத்துமா. அந்த ஆஸ்ட்ரோநாட் சொன்ன விஷயம் சார் இது. அதிரும்ல, அப்போ பிளாக் ஹோல்குள்ள போன நட்சத்திரங்கள் வெளில வருமா. இந்த நட்சத்திரத்துக்கு அந்த சக்தி இருக்கான். பிளாக் ஹோல்குள்ள சிக்கி கொண்ட நட்சத்திரங்களை வெளியில் இருக்கும் சக்தி இந்த இந்த கற்களுக்கு உண்டாம். அது ஒருவேளை நம் பெற்றோராக இருக்கலாம், நம் தோழியாக தோழனாக இருக்கலாம், நம் ஆசிரியராக இருக்கலாம், நாம் பார்க்கின்ற படங்களாக இருக்கலாம், வாசிக்கின்ற புத்தகங்களாக இருக்கலாம். உங்களை பிளாக் ஹோல்ல நீங்க மாட்டிக்கிட்டாலும் உங்களை வெளியில் இழுத்து வர வேண்டுமே. இந்த வயதிலே நாம் சிக்கிக் கொள்ளுகின்ற இடம் என்ன தெரியுமா? அறியாமையால் எழக்கூடிய கேள்விகள். ஆனால் அந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை எந்த நிறுவனம் தருகிறதோ அந்த நிறுவனம் தான் அந்த குழந்தைகளை வழிநடத்தக்கூடிய தகுதியை பெறுவதாக நான் கருதுகிறேன். பெற்றோர்களுக்கு சொல்றேன், இந்த குழந்தைகளை நீங்க ரொம்ப செல்லம் கொடுத்து ஒரு அளவுல நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், எல்லாரையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான், எல்லாமே ஸ்கூல் பார்த்துக்காது. நீங்களும் சில விஷயங்களை பார்த்துக்கணும். பெற்றோர்கள் செய்யற பெரிய பிரச்சனையான வேலையை சொல்றேன். ஆஸ் அ டீச்சர், உங்களை அழைத்து பிடிஏ மீட்டிங்ஸ் நடக்கும் பொழுது கம்ப்ளீட்டா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாங்க. இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நாம தர்ற ஆகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? அம்மா அப்பாவும் சேர்ந்து இருக்கிறது தான் பெரிய பரிசு அது பிள்ளைகளுக்கு. அதை விட பெரிய பரிசு என்ன தெரியுமா? ரெண்டும் உயிரோட இருக்கிறது. அதை விட பெரிய பரிசு என்ன தெரியுமா? கடன் தொல்லை இல்லாமல் இருக்கிறது. இந்த குழந்தைகளுக்கு நாம் தரும் பரிசுகள் அது. இந்த குழந்தைகளுக்கு நம்ம பெற்றோர், நம்ம தந்தோர் தானே. இந்த இந்த ஸ்கூலுக்கு தந்தோர், குரு கிராமத்துக்கு தந்தோர், குடும்பத்துக்கு தந்தோர் தானே. இல்லை, வல்ல இறைவனின் பெருங்கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். செதைச்சு வச்சிருக்கிறீங்க.
அவன் கேட்க மாட்டான் மேடம். கிடையாதுங்க. கேட்கின்ற வகையிலே உங்கள் மொழியை நீங்கள் இந்த தலைமுறைக்கு ஏற்றது போல் பெற்றோர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ரொம்ப நான் ரொம்ப காத்திரமா சொல்றேன் இந்த விஷயத்த. ஏன் தெரியுமா? நிறைய பணம், என்ன வசதி இதுங்கெல்லாம் இப்ப பாக்குது. இது வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்தேன் எங்களுக்காக, இப்ப எதுக்கு இப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி பாக்குது. நான் சொல்றேன், எவ்வளவு செல்லம் இவங்களுக்கு. ஏங்க காலையில ஏந்திரிச்சா ஒரு ஒரு டிஃபன் தாங்க. வெக்கமே இல்லாம கேட்கிறோம், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு. எப்படிங்க அடிப்படை வசதிகளை நீங்கள் ஆடம்பரமாக்கி விட்டால் அந்த குழந்தைகள் என்ன செய்வார்கள்? வருங்காலத்தை எப்படி சந்திப்பார்கள்? வருங்காலத்தை சந்திக்கக்கூடிய இம்யூனிட்டி பவரை அவங்களுக்கு கொடுங்க. காசு கொடுக்கறத நிறுத்துங்க, செலவு பண்றதை நிறுத்துங்க. நீங்க கொடுக்கிற விட்டமின் எம், விட்டமின் கே கொடுத்துருக்கு கொழுப்பு. விட்டமின் நோ சொல்லுங்க, நோ. எதை கேட்டாலும் நோ சொல்லுங்க. நூறு விஷயம் கேட்குதா, எழுபத்தஞ்சு விஷயத்துக்கு நோ சொல்லுங்க. இம்யூனிட்டி வளரும் அதுக்கு. ஏன் தெரியுமா சொல்றேன்? நீங்க நோ சொல்லி வளர்த்தீர்கள் என்றால் வெளியில் எவனாவது எவளாவது அவர்களுக்கு நோ சொன்னால் அவர்கள் மனமுடைய மாட்டார்கள். எல்லாத்துக்கும் நீங்க எஸ் சொல்றதுனால வெளியில யாராவது நோ சொல்லிச்சுன்னா உடஞ்சி விழுந்துருதுங்க. கண்ணால பாக்குறேன் நான். இம்யூனிட்டியோட குழந்தைகளை வளர்க்குறீங்களா? எதிர்ப்பு சக்தியோட குழந்தைகளை வளர்க்குறீங்களா? வந்து டீச்சர் கிட்ட பேசும்போது, பா இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருந்திருக்கிறேன் நான். மேடம் உங்க பாப்பா கொஞ்ச நாளா பொய் சொல்றா மேடம். ஐயோ அந்த அம்மா அப்பாவை பார்க்கணும். ஏன் பிள்ளையா பொய்யா? நல்ல குடும்பத்துல இருந்து வர்றவங்க நாங்க. நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு தான் தெரியாது உங்க பிள்ளை பொய் சொல்லும்னு, எங்களுக்கு தெரியும். சூப்பரா சொல்லும், வச்சு சொல்லும். இல்லைங்க, ஒரு நாலு பேரோட சேர்ந்து தாங்க புள்ள கெட்டு போச்சு. நான் சொல்றேன், இந்த டீச்சர்ஸ்க்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஏன்னா பதிமூணு வருஷம் தான் ஆகுது. நான் இருபத்தஞ்சு வருஷம் டீச்சர், சீனியர் நான். நான் சொல்றேன், அந்த நாலுத்துக்கே ஹெட்டே அதுதான், அதான் லீட் பண்றதே அதுங்களை. நாம ஏதோ நினைக்கிறோம் இந்த புள் நான் இப்படி சொல்லியிருக்கிறேன், நீங்க எல்லாம் மாணிக்கம்னு பேர் வச்சு அனுப்புவீங்க, எங்களுக்கு தெரியும் அதுக்கு பாட்ஷான்னு இன்னொரு பேர் இருக்குதுன்னு. எங்க கிளாஸ்ல தான் தெரியும் அது. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்து நின்று, நிர்வாகத்துடன் சேர்ந்து நின்று மாணவர்களை எப்படி வளர்த்தெடுப்பது என்பதில் கவனம் செலுத்துங்கள்.
வைராக்கியமா வளருங்க பிள்ளைய. இன்றைய குழந்தைகளிடத்தில் நாம் பார்த்து தோற்கின்ற ஒரு விஷயத்தை சொல்றேன். ரொம்ப கவனமாக பெற்றோர்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இது குழந்தைகளின் நலனுக்காக சொல்கிறேன். நான் சொல்லுவது இந்த குழந்தைகளுக்கு இப்பொழுது எதிரானதாக இருக்கலாம், ஆனால் பிள்ளைகளே உங்களுடைய ஆதரவுக்காகத்தான் நான் பெற்றோர்களை தயார் செய்கிறேன். சமீபத்தில் நான் கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக எங்கே பேசினாலும் இந்த கருத்தை பரப்பிக் கொண்டே வருகிறேன். கையில மொபைல் வச்சிருக்கீங்கல்ல, அதுல யூடியூப் கனெக்ஷன் இருக்குல்ல, நிறைய பேர் நெட்ஃப்ளிக்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கீங்கல்ல, ஓடிடிலாம் இருக்குல்ல உங்க போன்ல, அதை டிவியில கூட கனெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வசதி இருக்குல்ல. ஓடிடியில ஒரு படம் வந்திருக்கு, முடிஞ்சா அதை பார்த்துருங்க. இந்த வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளின் பெற்றோர்கள் பார்க்க வேண்டிய ஒரு படத்தை நான் இன்றைக்கு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். அந்த படத்தின் பேர் அடாலசன்ட். அடாலசன்ட், வளர் இளம் பருவம். நாலு எபிசோடு, அது ஒரு சீரிஸ். நான் அதை பார்த்துட்டு கடந்த ஐந்து ஆண் ஐந்து மாதங்களாக அதை நான் பரப்புரையில் கொண்டு வருகிறேன், பெற்றோரிய பரப்புரையில் கொண்டு வருகிறேன். அந்த படத்தை, அது ஆங்கிலத்தில் இருக்கு, இப்ப தமிழ்லையும் இருக்கு. ஒரு சின்ன குழந்தைங்க, பதிமூணு வயசு, எப்படி தெரியுமா இருக்கான்? பால் கறந்தா கறந்த பால் எப்படி இருக்குமோ அவ்வளவு தூய்மையா இருக்காங்க. அவன் அவனை பார்த்தா இத்தனூண்டு தான் இருக்கான். புள்ள அவ்வளோ அழகு. அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியாத ஒரு பி பிளஸ் பிளஸ் கூட இல்ல, பி ஃபேமிலி, ஒரு நடுத்தர வர்க்கம், உழைப்பாளர் குடும்பம். அந்த தாயும் தகப்பனும் ஒரு ஒரு பெரிய அக்கா, ஒரு ஒரு தம்பி, அவ்வளவுதான், ரெண்டே பேர். திடீர்னு நைட்டு மூன்றரை மணிக்கு போலீஸ் வந்து அந்த பிள்ளைய வீட்டெல்லாம் உடைச்சி பிள்ளைய கூட்டிட்டு போயிடுது. நான் நான் நிறுத்துகிறேன். இந்த படத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது நான் ஒரு நான்கைந்து வார்த்தைகளில் வாக்கியங்களில் இந்த படத்தை முடித்து விடுவேன். ஆனால் அந்த வாக்கியங்களுக்கு நடுவிலே மின்னலை போல சில வார்த்தைகள் வரும். இந்த பிள்ளைகளுக்கு அது ஒருவேளை புரியாமல் போகலாம், ஒருவேளை இதுகளுக்கு புரிந்து நமக்கு புரியாமல் போகலாம். இந்த வயசு பிள்ளைங்க உண்மையாங்க, எனக்கு இந்த வயசுல பையன் இருக்காங்க, இவனை விட கொஞ்சம் பெரிய பையன். தப்பு செஞ்சுட்டு வந்துட்டான்னா இப்படி பார்ப்பேனா, அவனை பெத்து டவல்ல சுத்திட்டு வந்தேன் பாருங்க, அந்த மூஞ்சில நிற்பான் சார். கொஞ்சம் கூட மாறாதுங்க அந்த மூஞ்சி, திக்குன்னு இருக்கும் நமக்கு. மா அப்படிம்பா.
ஒரு நாள் அப்படிதான் கேட்குறான், will you please give me two thousand rupees? வந்துச்சு கோவம் எனக்கு, கொன்னே போடுவேன் அப்படின்னு. காசு தானே கேட்டேன், இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் மிரட்டுறீங்க அப்படின்னு. அப்புறமா சாயந்தரம் நாலு மணிக்கு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஏண்டா அதுக்குள்ளே ஐநூறுரூவா குறைஞ்சிருச்சு. ஏழு மணிக்கு சார் தௌசண்ட் ருபீஸ் ப்ளீஸ். ஹாஸ்டலில் இருந்தான் அப்பா. தௌசண்ட் ருபீஸ் ப்ளீஸ். எதுக்கு உனக்கு? நோ அப்படின்னு போட்டு. அப்புறமா கடைசியாக அம்மா ரியலி நீடட் ஃபைவ் ஹண்ட்ரட். என்னடா புள்ள இப்படி கேட்குறான்னு எங்கள் அம்மாட்ட சொல்லி, கொடுத்து அனுப்புமா, எதுக்கு கேட்குதோ புள்ள, வளர்ந்த புள்ள எதுக்கு கேட்குதோ கொடுத்து அனுப்புன. ஐநூறுரூவா கொடுத்துங்கன்னு சத்தம் கேட்கும்ல, அதுக்குள்ளே வந்துருச்சுங்க மெசேஜ் அவன்கிட்ட இருந்து, thank you for your சேரிட்டின்னு. யோ சேரிட்டியா பண்ண நான் உனக்கு, நீ என்ன நீ தர்மம் பண்ணதுக்கு நன்றிங்கிறான். நன்றியே கிடையாது, எவ்வளோ செஞ்சாலும் நன்றி கிடையாது. உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். ஓ நன்றி கிடையாது, எல்லாத்தையும் வாங்கிக்கிறது, ஆனால் நன்றி கிடையாது. எதுக்கு பெத்த, இனிமேல் அந்த தப்பு பண்ணாத. அடாலசன் பாருங்க, பதிமூன்று வயது குழந்தை ஒரு போலீஸ் கேஸ்ல மாட்டுது, கொலை கேஸ்ல மாட்டுது. நான் சும்மா சாதாரணமாலாம் சொல்லல, எங்கேயோ நடக்கிறது இல்லை, நம் வீட்டில் நடக்கக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறேன். பத்திரிகைகளை அன்றாடம் பார்க்கிறேன். சாதாரணமாக நம்மோடு பழகுகின்ற குழந்தைகள் தான் குற்ற செயலிலே ஈடுபடுகிறார். அவர்களுக்கு சொல்லுங்கள் படிக்கணும்ட்டு. படிக்கணும்னு முடிவு பண்ற புள்ள குற்ற செயலில் ஈடுபடாது. அந்த அந்த படத்தை நான் பார்க்கிறேன், நாலு எபிசோட் பார்க்கிறேன். கடைசி கடைசியாங்க அந்த பையன் நான் செய்யலப்பா அப்படிங்கிறான். அவன் ஒன்னே ஒண்ணு கேட்கிறான், அப்பா எனக்கு அப்பா கிட்ட பேசணும், எனக்கு அப்பா கூட இருக்கணும், அப்பா நான் பண்ணலப்பா, நான் நம்புறேன்ப்பாங்கிறார் அப்பா. அவன் அப்படியே கை பிடிச்சிட்டு இருக்கிறான். கடைசியா ஒரு வருஷம் ட்ரையலுக்கு அப்புறமா அந்த சனியன் தான் கொன்னதே ப்ரூவ் ஆயிடுது, அவனே ஒத்துக்கிறான். கடைசி ஷாட்டுங்க, என் ஈரல் நடுங்குதுங்க அதை சொல்லும் போது. நானும் தாய் தானே, அது வெறும் படமா நான் பார்க்கல. அவரு அந்த மனைவியை கூப்பிட்டுட்டு அழுவாரு, அழுது கேட்பாரு, அவன் ஏன் அப்பாவை அப்பா கிட்ட பேசுறேன், அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா நீ இருந்தா போதும், அப்பா நான் கொல்லலப்பா, நான் எந்த தப்பும் செய்யலப்பா, நான் நல்ல பையன்ப்பா, நீ என்கிட்ட சொல்லிட்டே இருந்தானேம்மா, ஏம்மா சொன்னான்னு கேட்பேன். அதுக்கு அந்த தாய் சருகிற சொல்ற பதில் ரொம்ப முக்கியமானது. அவன் எதை சொன்னாலும் நீங்கள் நம்புவீர்கள் என்கின்ற பிம்பத்தை அவனுக்கு நீங்கள் ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டீர்கள்.
ஏற்படுத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? சைலேந்தர் பாபு இருக்கிறார்ல, நம்முடைய former D G P Sylendra Babu I P S, அவர் சொன்னாருங்க, அவர் மீட்டிங்ல பேசினாருங்க இத. அவர் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது அவங்க அப்பா பாக்கெட்ல இருந்து பணம் காணுமா. அவங்க அப்பா எல்லாரையும் கேட்டிருக்காரு, எடுத்தியா எடுத்தியா, எடுக்கல, யாரும் எடுக்கல. இருவ பதினஞ்சு பதினேழு வயசு கடந்து இவருக்கு போலீஸ் வேலை கிடைச்சி போய் அவங்க அம்மா கிட்ட சம்பளம் கொடுக்கும் பொழுது அவங்க அம்மா கிட்ட அவர் சொன்ன வார்த்தை, அம்மா இன்னிலேருந்து பதினஞ்சு பதினேழு வய வருஷத்துக்கு முன்னால அப்பாவுடைய பர்ஸ்லேருந்து அஞ்சு ரூபா காணோன்னு சொன்னல்லம்மா. ஆமா, அதை நான் தாம்மா எடுத்தேன். யாரு? டிஜிபி சொல்றாருங்க, நான் தாம்மா எடுத்தேன். அம்மா பதில் தான் சூப்பர். அம்மா சொல்லிச்சான், டிஜிபியுடைய அம்மா இன்னைக்கு கூட அவங்க பெயர்ல தான் அவர் அந்த வீட்டையே ஒரு நூலகமா மாத்தி வச்சிருக்கார். தன்னுடைய அந்த ஓய்வு பெற்ற அன்றைக்கு அவர் அத்தனை பேரையும் பார்த்து வணங்கிட்டு தன் தாய்க்கு மட்டும்தான் சல்யூட் செய்தார். தன் தாய்க்கு சல்யூட் செஞ்சாருங்க அவரு. அந்த அம்மாக்கு பெரிய சல்யூட் ஒன்று வச்சாரு. என்ன பண்ணுச்சு அவங்க அம்மா? அவங்க அம்மா தந்த பதில பாருங்க. நாம இருக்கிறோமா, அப்படி அம்மாவா இருக்கிறோமா, அப்படி அப்பாவா இருக்கிறோமான்னு பாருங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னாரு, சொன்னாங்களா அவங்க அம்மா, அம்மா நான் தாம்மா அந்த காசை எடுத்தேன். இப்ப அவங்க அம்மா சொன்ன பதில் சூப்பர், எனக்கு தெரியும்பா. அந்த பையன் கேட்டிருக்கான், நான் எடுத்ததை பாத்தீங்களாமா? இல்லப்பா. வேற நீ அப்பா கிட்ட எடுக்கலன்னு சொன்னல்லப்பா, அதை நான் நம்பலப்பா சொல்லிட்டு சொல்லுச்சா அந்த அம்மா. நான் எங்க தெரியுமா அந்த அம்மாவை பாராட்டுறேன்? தன் தன்னுடைய கணவனுடைய கைப்பையில் இருந்து தன் குழந்தை காசு எடுக்கிறான் என்று தெரிந்தவுடன் அவனை திருடனாக தீர்க்காமல் எந்த உலகத்தில் எவன் யாருடைய காசு எடுத்தாலும் அவனை பிடித்து காவல்துறையில் கொண்டு வந்து நீதித்துறைக்கு முன்னால் நிறுத்தக்கூடிய காவல்துறை அதிகாரியாக அந்த அந்த மனிதனை உயர்த்திய அந்த தாயைத்தான் நான் அங்கே பார்க்கிறேன். அந்த அடாலசன் அந்த அப்பா சொல்லுவார்.